வணக்கம் மக்களே! இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். இந்த நாளில் வந்து முருகப்பெருமானுக்கு நம்ம மனதார ஏதாவது நம்ம முருகப்பெருமான் கிட்ட வந்து வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம் மட்டும் இல்லை, அது கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ இன்றைக்கி வந்து நான் முத முதல்ல வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க. இன்னையிலேருந்து எட்டு வாரம் செவ்வாய்க்கிழமை இந்த வெற்றிலை தீபம் ஏற்ற போகிறேன். என் மனசில் வந்து ஒரு வேண்டுதல் இருக்குது, அந்த வேண்டுதல் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வெற்றிலை தீபம் ஏற்ற போகிறேங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் காலையிலேருந்து வார வாரம் இனிமேல் செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து உப்பு இல்லாத சாப்பாடு சாப்பிட்ற ஒரு விரதத்தை வந்து கடைப்பிடிக்க போகிறேன். இப்போ வந்து ஆறு வெத்தலை எடுத்திருக்கேன். அந்த வெத்தலையில் எல்லாமே காம்பு வந்து பிச்சு எடுத்துட்டேங்க. எடுத்துட்டு அந்த வெத்தலையில் சென்டரில் சந்தனம் குங்குமம்லாம் வச்சு இந்த மாதிரி ஆறு வெத்தலையுமே இப்படி வந்து நான் தனித்தனியாக வச்சுருக்கேன். ஸோ அதில் வந்து விளக்கு ஏற்றணும். விளக்கு ஏற்றுறதுக்காக நான் வந்து ஒரு அகல் விளக்கு தாங்க எடுத்திருக்கிறேன். அந்த விளக்குலையுமே சந்தனம் குங்குமம் எல்லாமே வச்சுட்டேன். ஸோ இந்த தீபம் ஏற்றினா நமக்கு நடக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்களில் ஏற்படக்கூடிய தடங்கள்லேருந்து நம்ம விலகலாம். அந்த வெத்தலையில் உள்ள காம்பெல்லாமே நான் பிச்சு தனியாக வச்சுருந்தேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த காம்பையும் இந்த விளக்கில் போட்டு தான் நம்ம வந்து தீபம் ஏற்ற போகிறோம். ஸோ முருகப்பெருமானுக்கு நம்ம மனதார ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்தாலே உண்மையிலே அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதுக்கு ஒரு பவர் உண்டு. அது கண்டிப்பாக நம்ம வேண்டுனது கிடைக்கும். ஸோ இப்போ வந்து தீபம் ஏற்றிட்டேன். இந்த வெத்தலை தீபம் ஏற்றும் போது நான் வந்து கந்த சஷ்டி கவசம் கந்த சஷ்டி கவசத்தை வந்து ஹெட்செட்டில் போட்டுட்டு பாடிக்கிட்டே தான் நான் வந்து இந்த தீபம் ஏற்றினேன். வேலையும் நம்ம மூணு நாளாக அபிஷேகம் பண்ணோம் இல்லையா? ஸோ அந்த வேலையும் அதிலேயே வச்சுட்டு இப்போ வந்து தீப ஆராதனை காட்ட போகிறேங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டில் பண்ணுனா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்லது நடக்கும். இது வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க என்கிட்ட, இந்த மாதிரி எனக்கு நடந்திருக்கு, ரொம்ப நாளாக தடையாக இருந்துச்சு, நான் நினச்ச காரியம் வந்து இந்த வெற்றிலை தீபம் ஏற்றினதுக்கப்புறம் எனக்கு நடந்திருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நான் கேட்டிருக்கேன். ஆனால் நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் டைமாக நான் வந்து வெற்றிலை தீபம் வந்து ஏற்றுறேன். நான் நினச்ச காரியம் எனக்கு நடந்த உடனே கண்டிப்பாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன்.
வெற்றிலை தீபம் நம்ம ஏற்றும் போது நெய் வைத்தியம் ஏதாவது வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நான் வந்து கொஞ்சமாக கல்கண்டும் மாதுளம்பழமும் நெய்வேத்தியமாக வச்சேன்.
ஸோ நம்ம சேனலை மறக்காமல்
இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முருகப்பெருமானுடைய அருள் எனக்கும் என் சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகிய உங்களுக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னு நான் மனதார முருகப்பெருமான்கிட்ட வேண்டுதல் வைக்கிறேங்க. மீண்டும் இனி ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.